அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதானை ப்ரொடக்டிவாக கழிப்போம். அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு வாரோம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் மூணு விடயங்கள் எங்களுக்கு அவசியம் ஒரு விஷயத்தை நாங்கள் செய்து முடிப்பதற்கு. முதலாவது அல்லாஹுடைய உதவி. நாங்கள் ரமதானை அடைஞ்சோம், பல விஷயங்களை போட்டோம், திட்டங்களை போட்டோம், எனர்ஜியாக செயல்படுறதுக்கு இருக்கிறோம். ஆனால் இந்த விஷயங்களை அல்லாஹுடைய உதவி இல்லாமல் எனக்கும் உங்களுக்கும் அடைய முடியாது. அதனால் அல்லாஹோட உதவியை ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், ஒவ்வொரு நாளும் 17 விடுத்தம் கேட்கறத அல்லாஹ் கடமையாக்கி வச்சிருக்கிறான். நாங்கள் அல்லாஹோட உதவி கேட்கணும் எந்த ஒரு அமலை செய்கிறதுக்கும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நோம்பு வந்திருக்குது, எல்லாரும் ஓதுறோம் பிடிக்கிறோம், இல்லை இல்லை, அல்லாஹ்வோட உதவி இல்லாமல் நன்மையை செய்ய மேலாது, தீமையை விட்டு மக்களை தடுக்கவும் மேலாது. எனவே முதலாவது அல்லாஹுடைய உதவி. ரெண்டாவது, நாங்கள் எந்த ஒரு அமலை செய்யக்கூடிய நேரத்திலையும் அந்த அமலுக்கு ஒரு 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 திட்டம் ஒன்று இருக்கணும், எனக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்கணும். மூணாவது விஷயம், ஒரு அமலை செய்கிறதாக இருந்தால் எனக்கு ஒரு டெக்னிக் ஒன்று இருக்கணும். இப்போ நாங்கள் சென்ற எபிசோடில் நாங்கள் பார்த்ததுபடி Quran ஐ ஓதுறதுக்குரிய சில டெக்னிக்ஸ், இன்றைக்கு எவ்வளோ டெக்னாலஜி இருக்குது. சில நேரம் எங்களுக்கு சொல்ல சில காரணங்கள் சொல்லலாம், எனக்கு Quran ஓத தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு பல டெக்னாலஜியை பாவிக்கலாம். இன்றைக்கு எதுக்கோ சோஷியல் மீடியா பாவிக்கக்கூடிய நாங்கள் Quran ஐ கேட்கறதுக்கும் அதை பார்த்து ஓதுறதுக்கும் படிக்கிறதுக்குரிய ஒரு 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 மீடியாவாக இன்றைக்கு Quran ஐ வச்சுக்கொள்ளலாம். அதே போல் இருக்கக்கூடிய டெக்னாலஜிகள் இன்றைக்கி பல விஷயங்கள் வந்திருக்குது Quran ஓத தெரியாதவர்களுக்கு மோதிக்கொள்றதுக்கு. அது மட்டுமல்ல, எனக்கு அல்லாஹுடைய உதவியோட, எனக்கு ஒரு இன்டென்ஷனோட இந்த டெக்னிக்கலை ஒரு அமலை செய்கிறதுக்குரிய டெக்னிக். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் தராவி தொழுகிறதா இருந்தாலும் இந்த தராவி தொழுகிறதுக்கும் நாங்கள் எங்களையே நாங்கள் ஒரு எனர்ஜியாக வச்சுக்கொண்டு ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும் என்று சொன்னால் அமல் செய்கிறது லேசாக இருக்கும். எனவே ப்ரொடக்டிவாக இந்த ரமதானை கழிப்போம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.